எவ்வளோதான் சாப்பிட்டாலும் பசி
மீன்
தள்ளாதம்மா.
மீன் தலை, மீன் குழம்பு, மீன் தலையல் பார்த்தீங்களா அப்படியே ஃபுல்லாக வச்சிருக்கு.
மீன் குழம்பு,
ம்
மண்டை
மண்டை,
அது போகுது.
மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, ஒயிட் ரைஸு, நெல்லுச்சோறு, மீன் குழம்பு ஒவ்வொரு கப்பு வச்சுருக்கோம். ஆளுக்கு மூணு மூணு பீஸ் மீன் ஃப்ரை இருக்குது.
மீன் தலை.
சென்டராக பார்த்தீங்கன்னா மீன் தலையை வச்சுருக்கோம். செம்ம கலர்ஃபுல்லாக ஒரு முழு மீன் தலையவே இது வச்சுருக்கோம். இதை தான் இன்றைக்கி challenge பண்ண போகிறோம். இன்னைக்கு நாங்கள் மூணு பேரும் ஒரு டீம், அவங்க மூணு பேரும் ஒரு டீமாக வந்து challenge பண்ணுவோம், challenge பண்ண போகிறோம்.
ஓகேவா?
ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆ, வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது, தோக்கிறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது.
பனிஷ்மெண்ட் இருக்கு.
ஓகேவா?
ஓகே,
ரெண்டுமே இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ரெண்டுமே.
ரெடியாம்மா?
ஓகே, ரெடி.
யார் ஜெயிப்பீங்க
நாங்க தான் நாங்க தான் நாங்க தான் இந்த டைம் நாங்க ஜெயிச்சிருவோம்.
நாங்க தான் ஜெயிப்போம். போன டைம் நீங்க தான் ஜெயிச்சீங்க, இந்த டைம் நாங்க ஜெயிச்சிருவோம்.
நாங்க தான் ஜெயிப்போம்.
ஓகே, யார் ஜெயிக்கிறாங்கன்னு போலாம்.
பார்க்கலாம். வின் பண்ணுறவங்களுக்கு ப்ரைஸ் இருக்குது, தோக்கிறவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. ஓகே, challenge போகலாமா? Three two one start.
Three two one சோறு கீழே தள்ளி விடுறேன்.
பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
பட்டை கிளப்புறாங்கல்லாம். நீங்கள் வந்துடுங்க மேடம், உங்கள் வேலை முடிஞ்சு வாங்க.
சூப்பர். ம் செம்மையா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட் இல்லாம இருக்குமா?
இல்லை, டேஸ்ட் இல்லை.
கொஞ்சம் மின் விசிறி போட்டுட்ருங்க இவங்களுக்கு பாவம்.
ஆ
ஆமாம், லைட்டாக வச்சுட்ருங்க.
ஓ
ஃப்ரெண்ட்ஸ், மதியம் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நான் வீடியோ என்றைக்கு வருதுன்னு தெரியல, ஆனால் இன்றைக்கி சண்டே. செமையாக போட்டி போட்டு சாப்பிட்டுருக்காங்க நாலு பேரும்.
கௌசி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? ஹாய்.
புது பொண்ணு,
அவங்க ரொம்ப நாள் ஆகுது.
இப்போ கொஞ்சம் பழைய பொண்ணு ஆகிட்டாங்க கௌசி. ஏன் அக்கா நீங்களும் சேர்ந்து சாப்பிட வேண்டியதானே? இல்லை, அடுத்து இன்னொரு வீடியோ இருக்குது.
எங்களுக்கு இருக்கு இருக்கு நெக்ஸ்ட் challenge இருக்கு.
நாங்கள் நானும் ரேவதியும் சாப்பிட சாப்பிடலான்னு பிளான் இருக்கோம்.
ஆமா
அது வந்து உப்பு கறி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, அதை சாப்பிட போகிறாங்க.
ஆமா அண்ணா, கௌசி சிஸ்டர். ஆமா, இப்போ கொஞ்சம் பழைய பொண்ணு ஆயிட்டாங்க.
ஆமாம்,
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் சிஸ்டர்.
ம்
நீங்க எப்படி இருக்கீங்க? லைஃப்ல எப்படி போயிட்டு இருக்கு?
இவங்க என்ன சாப்பிட்றாங்க? பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க.
எங்க செம்மையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
குழம்பு என்ன சொல்லுங்கப்பா.
என்ன பிளேட் சாப்பாடுலாம் முடிஞ்சது டக்குன்னு?
குழம்பு தேவையில்லைன்னு நினைக்கிறேம்மா.
ஏதாவது பத்தலைன்னா கேளுங்க.
என்ன பொடி பிடிக்கிறானா சார்?
அருமையான ஒரு சாப்பாடு.
வாவ், செம செம.
ம்
கௌசி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? சார் நல்லா இருக்காருங்களா?
நல்லா இருக்காங்களாம்.
சாரா கேட்டதா சொல்லுங்க.
ம் மீன் எல்லாம் நறக்கு நறக்குன்னு ஆனியன் சாப்பிட்றீங்க.
இன்னும் மீன் யாரும் தொடவே இல்லை.
மீன் குழம்பு மீன் பீஸ் தூக்கி இங்கே வச்சிருக்கா. கனி சாப்பிடுவான்.
டக்கு
வின் பண்ணணும்,
ம் பண்ணணும், மீன் பண்ணணும்.
வின் பண்ணணும்.
கண்டிப்பாக ப்ரோ, தஞ்சாவூர் வந்தால் நாங்கள் வரோம். ட்ரூ சேனல் சொல்லியிருக்காங்க.
ம்
தஞ்சாவூர் வந்தால் கண்டிப்பாக வருகிறோம்.
எங்கே அப்பா சாப் டபக்குன்னு சாப்பிட்டாரு.
தஞ்சாவூர்லலாம் போனதே இல்லை.
முள்ளுதான் இருக்கு அதிகம்.
ஏமா இல்லை, லைவ்ல போகும்போது வேகமாக போகுது ஃபுட்டு.
சாப்பாடு இலையில இருக்கிற சாப்பாடை எடுத்து வச்சு சாப்பிடுங்க. குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லவே இல்லை. பாருங்களேன், இனிமேல் டெய்லி டெய்லி அப்படிதான் பண்ணும் போல.
சாப்பிட்டேன்.
லைவ் போட்டு தான் வந்து சேலஞ்சு பண்ணும் போல.
அப்போதான் வேகமாக சாப்பிடுவாங்க இருக்கு.
லைவ்னா தான் ஃபுல்லாக சாப்பிட்றாங்க.
குழம்பு நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன்னு சொல்லணும், சாப்பிடணும் சொல்ல முடியாது.
நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கீங்களா? இல்லை ஃபஸ்ட்டு இல்லை மீன் சாப்பிட்ருங்க. மீன் முள் இருக்கும் பார்த்து.
சாப்பாடு வந்து வடிக்கிறதுனால நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்குது. அதனாலேயே நமக்கு வந்து அந்த ட்ரை ஃபீலாக இருக்க மாதிரி இருக்குது குழம்புல சாப்பிடும்போது.
குழம்பு வேணுமா? குழம்பு என்ன வேணுமாம்மா? பத்தாதா?
குழம்பு இருக்குது கப்பில்.
போதும் இருக்கு, போதும்.
வேற என்ன சொல்லுங்க?
மீன்
கமான் கனி சாப்பிடுங்க.
சிங்கக்குட்டி காமான் என்ன பண்ணுற?
ட்ரை ட்ரை ஃபீல்லாம் சாப்பிடுங்க. முள்ளு நல்லா மென்று சாப்பிட்ருங்க, குத்தாது.
முள் இருக்கும், இது பண்ண முள்ளை பார்த்து சாப்பிடுங்க.
நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாப்பாடு
முள்ளு குத்தும்.
மீன்
என்னப்பா அது ரொம்ப சீக்கிரமா சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
Very good very good very good.
எவ்வளவோ இருந்த மாதிரி இருக்கு நிறைய. அதுக்குள்ள முடிச்சிட்டாங்க.
எங்கே தான் சாப்பாடு நம்ம தான் அப்படியே இருக்க மாட்டேங்குது.
சாப்பிடுவா சாப்பிடுவா சாப்பிடலாம் தாத்தா, பொறுமையா சாப்பிடலாம் தாத்தா.
சாப்பிடலாம் தாத்தா. நான் மீன் சாப்பிடுங்க.
சாப்பாடு இருக்கு.
அதான் உங்களுக்கு தான் மீன்.
நீங்க சாப்பிடுங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
பொறுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. சாப்பாடை இற இறக்காதீங்கடா, இறக்காதடா.
மீன் சாப்பிடுக்கட்டேன் நல்லது.
டேய் கோ பாரு, இருக்கிற எல்லா சாப்பாடுமே குட்டாங்கட்டுற மாதிரி ஊற்றிக்க, கிளறி வைக்கிற.
குழம்பு உங்களுக்கு வேணுமாம்மா உங்கள் டீமுக்கு?
ம் வேணாம், போதும்.
சாப்பாடே இல்லை. அடுத்து அடுத்து மீன் குழம்பு தான் சாப்பிடுங்க.
சாப்பாடு இது சாப்பாடு முடிச்சிட்டாங்க.
ஏ வெற்றிகரமாக நம்ம டீம் வந்து செம்ம ஸ்பீடாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெற்றி நமக்கு தான், வெற்றி கொடி நமக்கு தான், வெற்றி கொடி நமக்கு தான்.
ஐயோ, இந்த பிரைஸ் நீங்கள் வாங்கிடுவீங்களா?
ஆமாம், ப்ரைஸ் வின்னர் ப்ரைஸ் எங்களுக்கு தான். சாப்பிடுங்க.
மீன் சாப்பிடுறது மட்டும் பார்த்து சாப்பிடுங்க, முள்ளு இருக்கும்.
ஓகேப்பா.
சீக்கிரம் சாப்பிடுங்க தாத்தா.
உன்னோட அங்கே பாரு, நீ நல்லா வலிச்சு சாப்பிடுப்பா. என்னமோ கொதறிக்கிட்டு இருக்கிற.
அவங்க ஏமா எங்கள் டீம் ஆள் நீங்கள் குறை சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் சாப்பிடுவாங்கம்மா.
ஏரியாவுக்கு சோறு எங்கெங்க வச்சிருக்கிற பாருங்க. பொறுமையா பொறுமையா.
எப்படி திங்கிற பாருங்க.
ம்
அடா போட்டு அமுகடா சாமி. என்னடா இது நடக்குது?
ம் வெரி குட் வெரி குட்.
அதில் முள்ளு இருக்கு சாமி, பார்த்து சாமி.
பார்த்து கவனமாக சாப்பிடுங்க.
பட்டைகளை கூட பேசவே மாட்டேங்கிறாங்க. இங்கே இந்த டீமில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு முடிஞ்சாட்டு இருக்குது அந்த டீமுக்கு. ரேவதி அவங்க டீமுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு முடிஞ்சுச்சு.
சாப்பாடு முடிஞ்சு.
இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இருக்குது. மீன் சாப்பிட்ருங்க. அவங்க மீன் எப்படி மெதுவாக சாப்பிடுவாங்க. அம்மா என்ன மீன் பிச்சு போட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொன்றா.
அப்படியே கை மறைக்குது.
ம் சாப்பிடுறா டேய், மீன் சாப்பிட்றா. நம்ம டீம் தான் வெற்றி கொடியை தட்டி செல்ல பெய்கிறது என்று.
வெற்றி கொடி தட்டுறதுக்கு இந்த கப்பா ஓடுக்கு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏமா அவங்க கூட இவ்வளோ தூரம் பண்ணல. இன்னைக்கு மேட்ச் இன்னைக்கு match India New Zealand final match.
ஒரு நல்லா பேசினா விட மாட்டீங்களே. Final match
இந்த ஸ்கோர் என்னன்னு தெரியல, யார் டாஸ் வின்னு தெரியல.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸு, இன்னைக்கு யார் டாஸ் வின் பண்ணாங்க சொல்லுங்க. டைம் ரெண்டரை ஆயிடுச்சா?
இவரு இவரு கிரிக்கெட் அதான் பார்த்தேன், கிரிக்கெட் பார்க்காம இருக்கவே மாட்டாரு.
ஏம்மா விளையாடுற வயசு தான் போயிடுச்சு, பார்க்கறத கூட குத்தம். அம்மா ரெண்டு பேரும் இதை பண்ணிட்டு இருக்காங்க.
மீன் முள்ள காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. டேய் மீன் மீன் சாப்பிட்றா.
இது மீன் தானே?
பொறுமை பொறுமை பொறுமை.
இது இதை சாப்பிடு. இதை சாப்பிட்டதான் மீன் அங்க கொஞ்சம் தான் சோறு இருக்குது, டக்குன்னு சாப்பிட்ருவாங்க.
நீ சண்டைக்கு போற, சண்டை பண்ணிக்காதீங்கய்யா.
அங்க ஒரு மீன் இருக்குமா?
இந்த தலை யாருக்குமா? தலை
தலை பொது நமக்கு, ஆடியன்ஸ் நம்ம வேடிக்கை பார்க்குறவங்க நமக்கு, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும்.
தலை தாத்தா சாப்பிடுவாரு.
அவங்க அதை சாப்பிட்டாவே போதும். சாப்பாடு முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரை எப்படி இருக்கு?
எவ்வளோ நிமிஷம் ஆகுதுன்னு தெரியல, சாப்பிட சாப்பாடு முடிச்சிட்டாங்க.
சூப்பரா இருக்கு. ம்.
ம் நீங்க மீன் சாப்பிடுங்க, நான் சாப்பாடு சாப்பிட்றேன். குழம்பு ஊற்றிக்குமா கொஞ்சம்?
இங்கே மீன் இருக்கு, இங்கேயும் மீன் இருக்கு.
என்ன வேணும்?
அப்படிக்கா போயிடலாம். இப்படிக்கா வந்தோம்னா தெரியும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
என்னடா பண்ணுறது?
சாப்பிடுங்கல்ல.
அழுத்துற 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 என்னது பாலு தோல். இந்த மூ மீன் முள் இருந்தனால எங்கள் சிங்கத்தை கொஞ்சம் இறங்கலையாட்டு இருக்குது.
முள்ளு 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 இருக்கு, முள்ளு இருக்கு.
சாப்பாடு உள்ள பொறு பொறுமையாக சாப்பிடுங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது.
நீங்க சாப்பிடுங்க அண்ணா. நாங்களும் நெக்ஸ்ட் சாப்பிட போறோம் சிஸ்டர். அடுத்த ரவுண்ட் எங்களுக்கு தான்.
அடுத்தா
ஆமா, இவங்களும் சாப்பிட்டு முடிச்சதும் அடுத்து நாங்க உட்காந்து சாப்பிட போறோம். குழம்பு ஊத்திக்க சுப்பு, ஏன் வர வரன்னு சாப்பிட்ற?
பூபாலம் போதும், நீ நிறுத்து அப்படிங்கிறா.
ஏய்
அவ சொன்ன வேற மாதிரி சொன்னா சரி, நீ பொக்குன்னு போயிட்டு ஒரே ஒரு காரணத்துக்காக வந்து நான் சொல்ல கிடையாது. ஏய், எங்க இங்க இருந்து மீனை காணா?
சாப்பிட்டா
அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சாப்பிடுவோம். அத்தையும் சாப்பிட்டாங்க பாரு.
முள்ளு மாட்டேங்குது, நீ அம்மா எடுத்துடுற.
எதுக்கு டென்ஷன் ஆகுற? ம், எதுக்கு டென்ஷன் பண்ற பிள்ளை குழந்தைய?
ஏங்க அவ டென்ஷன் ஆகிறான் பாருங்க. மீன் மாட்டிட்டு நம்ம டீம் ஜெயிக்கணும்னு சொன்னா கோவப்படுறாளே.
என்ன ஒரு டீம் ஆளுங்க இப்படி இருக்கிறாங்க? அவங்களுக்கு தெரியாதா?
அவ்வளோதான்.
இருங்க இருங்க,
கோவப்படக்கூடாதுமா, இந்த வயசுல இவ்வளோ கோவம் ஆகாது.
சாப்பிட்டியா?
சிவிக்கிட்டே அவங்க முடிச்சா இருந்தாங்க. பொறுமை பொறுமை பொறுமையாக விடு.
பாவம், மெதுவா சாப்பிடு,
இன்னும் இருக்கா? அதாங்க கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு,
கொண்டா
பொறுமையா பொறுமையா சாப்பிடு சுபி.
அவ்வளோதான்.
கொண்டடா.
நீங்கள் மேலே வந்து எண்ணிட்டு இருக்கிறாங்க, முள்ள எண்ணிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு வின்னர் நாங்க தான். பொறுமையா சாப்பிடு.
நாங்களும் முடிச்சிருவாங்க பாரு.
நான் சாப்பிட்டோம்ல, போடு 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 போடு.
ஆ சாப்பிடுங்க.
சாப்பாடு வச்சு
அது பாதுகாப்பாக இருக்கு.
அவ்வளோ.
ஒரு ஒரு
ம் தண்ணி குடிங்க.
என்ன தங்க நடக்குதுங்க?
வாய்க்குள்ள எடுத்து வச்சாலும்
ஆ இங்கே இங்கே இங்கே
மெதுவா சாப்பிடு சுபி, மெதுவா சாப்பிடு.
ம்
இங்கே
அவங்க வின் பண்ணிட்டாங்க, மெதுவா சாப்பிடு.
இன்னைக்கான வின்னர் யாரு?
நாங்க தான்
நாங்கடா.
நாங்க தான்
ஓகே, முடிச்சிட்டாங்க.
நாங்க தான் வின் பண்ணிட்டோம்.
கடவாயில பேசுமா பேசு சொல்லு.
இல்லை, அதான் நிறைய இருக்குது, வாய்க்குள்ள நிறைய இருக்குது, அது பேச முடியல. சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே முடிஞ்சுச்சு, இங்கேயும் முடிஞ்சுச்சு. அங்கே மீன்லாம் பொரிச்சு வச்சுருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, அது சாப்பிட்றணும்.
இல்லை இல்லை, அதெல்லாம் இங்கே இல்லை. முள்ளு முள்ளு முள்ளு.
எலும்பெல்லாம்
சாப்பாடு இங்கே வாயில கொஞ்சம் இருக்குது. இன்னைக்கான வின்னர்
நாங்க தான்
நாங்க தான் நாங்க தான் இன்னைக்கு என்ன வின்னர்.
நாங்க தான் வின்னர். நாங்க தான் winner.
very good, very good.
நானும் சாப்பிட்டோம்.
வாங்க.
சண்டை பண்ணிக்காதீங்க, சண்டை பண்ணிக்காதீங்க.
சண்டை போடாதீங்க இல்லையா?
வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு மீன் குழம்பு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பர் சூப்பராக இருந்துச்சு.
மீன் குழம்பு இப்போ சொல்லுங்க எப்படி இருந்ததுன்ட்டு.
மீன் குழம்புலாம் Super taste.
மீன் நல்லா இருந்தது.
சரி, மீன்
மீன் நல்லா இருந்துச்சு.
மீனும் Super taste.
குழம்போட மீன் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கு.
பொரிச்ச மீனா
ஆ மீன்ல
ஆ
பொரிச்ச மீன்.
சூப்பராக இருந்தது.
மீன்ல ஒவ்வொரு மீன்ல முள்ளு இல்லாத மாதிரியே இருந்துச்சு.
ஆ
அப்படியா?
வாய்க்குள்ள போட்டேன்.
அது என்னன்னா ரொம்ப மெலிசு மெலிசா வெட்டி கொடுத்துருக்காங்க.
Super super super.
சூப்பரா இருந்துச்சு.
ம்
ஓகே செல்லம், ஓகே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்குது,
பனிஷ்மெண்ட்
தண்ணி
போய் ஹேண்ட் வாஷ் பண்ண வரலாமா?
ஆ
ம் கொண்டு வந்துருங்க. எங்கள் பாப்பா வேறு அழுகுறா, என்னாச்சுன்னு தெரியல, தோத்துட்டாங்க. கவலைப்படாத, அப்பா பார்த்துக்கலாம், கவலை. கமான், அடுத்த சேலஞ்சில் நம்ம பார்த்துக்கலாம். Don't worry, நம்ம அடுத்த சேலஞ்சில் பார்த்துக்கலாம்.
அந்த தோசை
போதும். சாப்பிட்றீங்களா, எந்திரிக்கிறீங்களா? ம் போதுமா?
அது சாப்பிட்டு
சரி, ஆ கொஞ்சம் ஒரு ரூபா எடுத்து போட்டுருங்க.
A few moments later.
Punishment round.
உங்களுக்கு வின்னிங் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்தாச்சு. ஓகே ஓகே, பனிஷ்மெண்ட் என்ன பண்ணுறீங்க எங்களுக்கு?
ஆமா, பனிஷ்மெண்ட் தான் சாப்பிட்ற பொருள் பயங்கர காரமா இருக்கும்.
பா நீங்களும் நீங்களும் சாப்பிட்றீங்களாப்பா?
நான் எதுக்கு தாங்க என்ன அழுதுமா அப்புறம் என்னம்மா அழுந்து போடுவாங்க அப்புறம். ஆமாம், என்ன பனிஷ்மெண்ட் இன்னைக்கு யோசிச்சு வச்சுருக்கிறீங்க?
அதான்ப்பா எங்க இருக்கு
இன்னைக்கு பனிஷ்மெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா
பூண்டு.
பூண்டு. பெரியவங்களுக்கு பெரிய பூண்டு, சின்ன பாப்பாவுக்கு
பூண்டு
சின்ன பாப்பாக்கு சின்ன பூண்டு.
சின்ன பூண்டு.
ஆனால் மென்று நல்லா சாப்பிடணும்.
அப்படியா?
இருந்தாலும்
இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு வாயில போய் போச்சு.
பரவாயில்ல, இந்த பூண்டு தான் இன்னைக்கு உங்களுக்கு பனிஷ்மெண்ட்.
ம்
இது தாத்தாவுக்கு, இது உனக்கு.
சரி சாமி, நீ பாதி நான் பாதி.
சாப்பிட்டே
ஓகே, ரெடியா?
ஆ ரெடி ரெடி ஆ ரெடி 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 ready.
ரெடியா? ஆ ஓகே தாங்க. நீ இதுக்கு நான் பழி வாங்குறோம் நம்ம டீம் சேர்ந்து.
ஆமாம்,
சரி பார்க்கலாம்
ஓகே, நம்மக்கிட்ட வந்து அவங்க ஐநூறுரூவா அமௌண்ட்டும் வாங்கிட்டாங்க, நமக்கு பனிஷ்மெண்ட்டும் பண்ணுறாங்க இப்போது.
வெரி வெரி ஏத்துக்கா. ஆ ம்
ஸோ வந்து வச்சு செய்கிறோம் உங்களைய.
பார்த்துக்கலாம் பார்த்து
பார்த்துக்கலாமா?
பார்த்துக்கலாம்
பார்த்துக்கலாமா?
பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம். ஷோ, அங்க காமிச்சாதானே பார்க்க முடியும்.
ஓகே, கமான். ஆ எடுத்து சாப்பிட்ருங்கப்பா.
ஆ
இதெல்லாம் அசால்ட் எங்களுக்கெல்லாம்.
பாஞ்சு சாப்பிடணும் முடிச்சணும்.
ஆ சரி சாமி, பாதி சாப்பிட்டு சாமி, நான் சாப்பிட்டு பாதி சாப்பிட்றேன்.
ஏடா அது பண்ணுற?
பாதி இருக்கான்னு செக் பண்றா. அத்தை கடிச்சு தின்னு பாக்குறா.
அப்படியா?
காரமாக இருக்கும்டா.
காரமாக இருக்கும். பல்ல வச்சு சாப்பிடுங்க.
ஏய் இவன் வா பல்லுலயே சாப்பிடல, அப்படியே வா நாக்குலயே வச்சிருக்கிறா.
தண்ணி கொண்டு கொடுமா ராஸ்கல்.
தண்ணி கொண்டு வந்து கொடுங்கம்மா.
தண்ணி
எனக்கு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொடுங்க. ஆமாம், வச்சு
என்ன இவன் சந்திரமுகி
காக்குது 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 காக்கும்.
தண்ணி கொண்டு என்ன கை தட்டுறா? கை தட்டுறா.
கை தட்டுறாளா? வலியில வலியில அந்த குழந்தை துடிக்குது, கை தட்டுறாளா உனக்கு? வலியில துடிக்குது,
தண்ணி குடி.
வலியில துடிச்சிட்டு இருக்குது. நீ வந்து கை தட்டுறான்னு சொல்லிட்டு உட்காந்து ராஸ்கல். வந்துட்டு தண்ணி கொண்டு வந்தீங்களா இல்லையா?
தண்ணி கொண்டு வராங்க. தண்ணி கொண்டு வரதுக்குள்ள அவ எல்லாரும்
ம் என்ன பண்ணுது? முழுங்கிட்டியா? மாத்திரை மாதிரி முழுங்கிட்டா கூட உள்ள வந்து
தண்ணி.
இல்லை, காரம் ஏறிடுச்சு.
அப்பா
நீங்க
பூண்டு தான் கடிச்சு காக்குது.
இவரு அவரு கொஞ்சம் தான் சாப்பிட்டு இருக்காரு, இப்பதான் ஃபுல்லா சாப்பிடுறாரு. அங்க பாருங்க அவர் கண்ணு எப்படி போயிட்டு போயிட்டு வருது.
தண்ணி குடிச்சு முழுங்கிருங்க, தண்ணி குடிச்சு முழுங்கிருங்க. மாத்திரை முழுங்கமா முழுங்கிடணும்.
பூண்டு சாப்பிட்டா நல்லது தெரியுமா?
இப்ப எப்படி இருக்கு சாப்பாடு?
எப்படி?
வச்சு செய்றீங்களே. நெக்ஸ்ட் டைம் எங்களை பார்த்துலாம், நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்துலாம் அவங்கள. ஓகேவா? ஓகே.
ம்
செம்மையா காக்குது பூண்டு,
ம்
பயமா இருக்கு.
நாக்கெல்லாம் எரியுது. அப்ப பச்சை மிளகா வச்சா என்னன்னு சொல்லுவ?
சரி,
அதை அவங்க வைப்போம் பச்சை மிளகாயை. அடுத்த பச்சை ஆயிடுச்சு.
அடுத்த challenge
பாத்துக்கலாம்.
ம்.
ஓகே, நெக்ஸ்ட் சேலஞ்ச் நாங்கள் வின் பண்ணிடுவோம்.
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பனிஷ்மெண்ட்லாம் முடிஞ்சதே. பனிஷ்மெண்ட்ல பூண்டு ரெண்டு பேரும் செம்மையாக சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சுபிதா பாவம் ரொம்ப அப்படியே அலறிட்டா, அலற விட்டுட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி அலறிட்டா. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
Bye bye.
பாய்.